Hi friends, welcome to Bemi Land Promoters. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நாலு ஏக்கரில் வாழை பாக்கு மர தோப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த தோப்பு எங்கே இருக்குன்னா, நாமக்கல் மாவட்டம் Sendhamangalam தாலுக் காந்திபுரம் டு காரவள்ளி மெயின் ரோட்டில் நூறு மீட்டர் வந்தால் Akthinagar வரும். இந்த அக்தி நகரில் தான் தோப்பு இருக்குது. ஒரு ஏக்கர் எழுபத்தஞ்சு லட்சம். தோப்பின் பக்கத்து வயலில் நெல் பயிர் போட்டிருக்காங்க. தோப்பை சுற்றி மண் ரோடு உள்ளது. ரெண்டு கிணறு, ஒரு போர்வெல், பம்பு செட் உள்ளது. இபி லைன் கனெக்ஷனும் இருக்கு. தோப்பின் உள்ளேயும் மண் ரோடு உள்ளது. தோப்பில் ஒரு வீடு இருக்கு. ஆடு மாடு கோழி வளர்க்க வசதியாக உள்ளது. தோப்பின் உள்ளே ஆற்று தண்ணீர் வரக்கூடிய கால்வாய்களும் உள்ளது.
நாலு ஏக்கர் தோப்பில் மூவாயிரம் வாழை, மூவாயிரம் பாக்கு மரம் நட்டுள்ளது. ஒரு ஏக்கர் எழுபத்தஞ்சு லட்சம். வாழை கமுகு மரத்திற்கு தண்ணீர் விடுகிறதுக்கு வசதியாக பைப்பு பைப்பு லைனும் போடப்பட்டிருக்கிறது. நல்ல மண் வளம் கொண்ட தோப்பு. வாழை கமுகு மரம் நல்ல செழிப்பாக உள்ளது. எப்போதும் தண்ணீர் வசதி கொண்ட தோப்பு. தோப்பு மேடு பள்ளம் எதுவும் இல்லாமல் சமநிலமாக உள்ளது. எல்லா வசதிகளும் கொண்ட இந்த அழகான தோப்பை வாங்க விரும்புவோர் வீடியோவில் உள்ள நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் வீடியோ உங்களை வந்து சேரும். Okay friends.